திருப்பாவை நான்காம் பாசுரம். ஆழி மழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகங்கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் மழை எவ்வாறு பொழிய வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது இந்த பாவை நோன்பு ஜீவாத்மா பரமாத்மாவோடு கலக்கக்கூடிய நிலைக்காக எடுக்கப்பட்டிருக்கின்ற நோன்பு. இன்னொரு விஷயம், இந்த பூமி நன்றாக இருக்க வேண்டும் என்று பொதுநலத்திற்காக மேற்கொள்ளக்கூடிய நோன்பு. அந்த விஷயத்தை நமக்கு மேம்படுத்துகின்ற விதத்திலே இந்த நான்காவது பாசுரத்தை நமக்கு ஆண்டாள் நாச்சியார் தருகிறார். அதனால்தான் மழையை பற்றி சொல்கிறார். ஒரு நாட்டிற்கு மழை எவ்வளவு முக்கியம், அந்த மழை எப்படி இருக்க வேண்டும், எப்படி பெய்ய வேண்டும் என்பதை இந்த பாசுரம் முழுக்க ரொம்ப அழகாக சொல்கிறார். ஆழி மழை கண்ணா, ஆழினா வட்டமாக சூழ்ந்திருக்கக்கூடிய, அதாவது பூமியை சூழ்ந்திருக்கக்கூடிய கடல். மழை கண்ணான்னு சொன்னான். மழைக்கு கடவுள் யாரு? வருண பகவான். வருணனுக்கு தலைவன் யாரு? இந்திரன். தேவர்களுக்கெல்லாம் இந்திரனுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியது யாரு? மகாவிஷ்ணு. அப்போ வர்ணனை யோசிச்சு இந்திரன் மூலியமா போய் அதுக்கப்புறமா கண்ணனை சொல்றதுக்கு பதிலா நேரடியாவே மகாவிஷ்ணு கிட்டே சொல்லிடலாமே. ஆனா இப்ப அவன் நினைச்சிட்டு இருக்கிறது கண்ணனை தானே. அதனால வர்ணனும் கண்ணனாக தான் தெரிகிறார். அதனால்தான் ஆழி மழை கண்ணான்னு கண்ணனே நேரா கேட்கிறான். ஆழி மழை கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல், அதாவது உன்னுடைய வல்லமை குறையாமல் மழை தருக வேண்டும். எப்படி தர வேண்டும்? ஆழியுள் புக்கு முகக்கொடு ஆர்த்தேரி, அதாவது நீ போய் கடல்ல முக்கி நீரை எடுக்கணும். அந்த நீரை எடுக்கிறது அப்படின்னா ஏரி குளம் அப்படி குட்டைன்னு சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லேருந்து எடுத்துடாத. ஏன்னா மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும். அப்பதான் அந்த நாடு வளமாக இருக்கும். மாதத்துல 3 முறை மழை பெய்தால்தான் நல்லா இருக்கும் என்பது நியதி. இப்ப பெய்கிற மாதிரி வெறும் ஐப்பசி கார்த்திகைக்கு பேய் மழை பெய்யறது அப்படின்றது நல்லது கிடையாது. அதனால நல்ல விளைச்சல் நல்ல பூமியாக இருக்க வேண்டும் என்றால் திங்கள் மும்மாறி பெய்ய வேண்டும். அதனால தான் சொல்றா, நீ எடுக்கிற தண்ணி இந்த ஏரி குளம்லாம் எடுக்கக்கூடாது. ஆழியில் புக்கு, கடலிலே புக்கு எடுத்து இருக்கக்கூடிய நீராக இருக்க வேண்டும். அந்த நீரெல்லாம் எடுத்துட்டு போய் நீ கருமேகமாக இருப்ப பாரு, மேல அந்த மேகங்கள் எப்படி இருக்குமா? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. அதாவது இந்த பிரளய காலம்னு சொல்லும் பொழுது பூமி முழுக்க இந்த நீரிலால் சூழ்ந்து இருக்கக்கூடிய நிலை உண்டு. அப்ப கரு கரு கருன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை மாதிரி உன்னுடைய மேகங்கள் நல்ல கருப்பா இருக்கும்.
இது ஒரு விஷயம். அவள் கண்ணனையே மழையாக நினைக்கிறாள், அந்த கருணை மழையாக நினைக்கிறாள். அதனால கண்ணன் மேனி மாதிரி அந்த மேகங்கள் கரு கரு கருன்னு இருக்குதான். அதை தான் ரொம்ப அழகாக சொன்னார். பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் அப்படின்னா பறந்து விரிந்திருக்கக்கூடிய அந்த கண்ணனினுடைய தோள்களை கொண்ட அந்த பத்மநாபன் கையில சில விஷயங்கள் இருக்கே. மகாவிஷ்ணு கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களை எவ்வளவு அழகாக மழையோடு ஒப்பிட்டு சொல்கிறார் என்பதுதான் அடுத்த வரி. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஆழி போல் மின்னினா அந்த மழை எப்படி வரணுமா, அந்த மின்னல் எப்படி அடிக்கணுமா, சுவாமியினுடைய கையில இருக்குதே அந்த சக்கரம், சுதர்சன சக்கரம்னு சொல்றோமே, அந்த சுதர்சன சக்கரம் மாதிரி மின்னல் மாதிரி டக்குன்னு வரணும். அது வலம்புரி போல் நின்றதிர்ந்து. அந்த பஞ்சசயனம்னு சொல்லும் பொழுது போர்க்காலத்திலே முழுகக்கூடிய அந்த பஞ்சசயனம் எவ்வளோ பெரிய அதிர்வை ஏற்படுத்துமோ அதை போன்று அதிர்ந்து அவ்வளோ ஒளியோடு வர வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். அதாவது சுவாமி கையில சாரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பு இருக்கு. இந்த அம்பார தூணியிலிருந்து எதிரிகளை பார்த்தால் எப்படி ராமபிரானுடைய கையிலிருந்து அந்த சர மழையாக அந்த அம்பு மழை பொய்து கொண்டே இருக்குமோ அதை மாதிரி மழை வர வேண்டும். சுதர்சன சக்கர மாதிரி மின்னி அந்த இடத்துல பஞ்சசயனம் மாதிரி அதிர்ந்து சாரங்கம் மாறி மழை பொழிய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் கருணை மழையாக இருக்கக்கூடிய கண்ணபிரானே மழையோடு உவமைப்படுத்தி உருவகப்படுத்தி ரொம்ப அழகா சொல்றார். இப்படி வேகமா வர மழை உலகத்துல தீமையை தானே விளைவிக்கும். அதனால ஆண்டாள் நாச்சியார் நாமெல்லாம் நினைச்சிட போறோம் தீமையிற்காக தானே இப்படி பெரிய மழை வந்துட போகுது என்பதை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும் என்பதற்காக இன்னொரு வார்த்தையை தமிழ்ல ரொம்ப அழகா கையாளுறா. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வாழ உலகினில், அதாவது சுவாமி கிட்டேருந்து வர்ற மழை நல்ல விஷயத்திற்காக தானே இருக்கும். அப்ப அந்த பூமியில எல்லா உயிரும் வாழ்வதன் பொருட்டு தானே அந்த மழை பெய்ய வேண்டும். இன்னொரு அழிப்பதற்காக அந்த மழை வராதே. அதனால தான் சுவாமி கிட்டேருந்து வரக்கூடிய அந்த மழை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல உயிர்களும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக வாழ உலகினில் பெய்திடாய் அப்படின்னு சொன்னார். இந்த இடத்தில் இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா மழையை உருவகப்படுத்தி கண்ணனாகவே நினைக்கிறார். கண்ணன் அமிழ்த மழையாக இருந்து இந்த பாசுரம் முழுக்க ஆண்டாள் நாச்சியாரோடு மழையாகவே பேசுகிறார்.